இந்த தமிழ் புத்தாண்டுக்கு என்ன ஸ்வீட் செய்யறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கா? கவலையே படாதீங்க. செலவே இல்லாமல் உங்கள் வீட்டில் வெறும் அஞ்சு ரூபாய் பண்ணை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட்டை, அதுவும் பார்த்தீங்கன்னா வாயில வச்சோடனே கரையிற மாதிரி பெரிய பெரிய பேக்கரியில் விற்கிற அதே டேஸ்ட்ல வேற லெவலாக நம்ம ஸ்வீட் செஞ்சு அசத்திடலாம். இந்த ஸ்வீட்டு வெறும் அஞ்சு ரூபாய் பண்ணில் தான் செஞ்சிங்களா அப்படின்றது ஆச்சரியமாகவே இருக்கும். யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. ஸோ வாங்க, இவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்டான இந்த ஸ்வீட் ரெசிபியை தமிழ் புத்தாண்டுக்கு வெறும் அஞ்சு ரூபா பண்ணில் எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். இப்போ நமக்கு இதுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் பண்ணு, அதாவது பெட்டி கடையிலேருந்து டீ கடையிலேருந்து எல்லா கடையிலையுமே இந்த பண்ணு வந்து விற்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த ஒரு அஞ்சு ரூபாய் பண்ணை வச்சு தான் நான் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் வந்து இப்போ உங்கள்கிட்ட நான் செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு மூணு முட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணில் உள்ள அந்த மேலில் உள்ள தோலெல்லாம் நம்ம வந்து க ரிமூவ் பண்ணிருங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு செய்யும் போது கேக் வந்து சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வருங்க. அதனால நம்ம தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துடுறோம். இப்போ நம்ம தோலெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக பிச்சு போட்டிருக்கோங்க. இந்த பன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே டைம் வந்து கேக்கும் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் அடுத்து வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து முட்டைங்க. உங்கள் வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் முட்டை இருக்கும். மூணே மூணு முட்டை சேர்த்துக்கோங்க. உடனடியாக உங்கள் பசங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்யணும்னா இந்த ரெசிபியை இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மூணு முட்டை இதில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாவது நம்ம அரை கப் பால் சேர்த்துக்கலாங்க. பால் வந்து நல்லா ஆற வச்சு நல்லா சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே அளவு அரை கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் மாறும். அதனால நான் ஒயிட் சுகரே சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெனிலா எசன்ஸி சேர்த்துக்கலாம். சப்போஸ் வெனிலா எசன்ஸ் இல்லாதவங்க ஏலக்காய் ரெண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ மிக்சியில் வந்து நல்லா வந்து பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிளண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு க்ரீமி டெக்ஸ்சராக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு கேக் வந்து ரெடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாவது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு இதில் நாலு ஸ்பூன் சர்க்கரையும் நாலு ஸ்பூன் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வந்து நம்ம கேரமெல் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கேரமெல் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேக்கு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும், அதே டைம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கேரமெல் பண்ணிக்குவோம். நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த பாத்திரத்தில் ஒட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் கேரமெல் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல கேக் செய்கிற பேன் இல்லை டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட ஓகே, இதில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உடனே சேர்த்துருங்க, இல்லாட்டி வந்து அது கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் வந்து நீங்கள் அப்படியே ஃபேன் காற்றுல வச்சுருங்க. நல்லா வந்து ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம இப்போ பேட்டர்ன் வந்து நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கரைசலை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எப்பவும் போல் இட்லி பானையாக இருக்கட்டும் இல்லை கடாயாக இருக்கட்டும் எதுலையாவது நம்ம வந்து கேக் செய்ய போகிறோம். இப்போ நான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தர்பீஸோட தோள்களில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி செஞ்சு காமிச்சிருந்தேன். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டூட்டி ஃப்ரூட்டியில் ஒரு மூணு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிட்டேங்க டேஸ்ட்டுக்காக. பசங்களுக்கு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் ஒரு பேனில் வந்துட்டு ஒரு ரிங் வச்சுட்டு வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு நம்ம கேக்குக்கு கலந்து வச்சிருக்கோம்ல, அந்த கரைசலை வந்து இதில் அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு கரெக்டாக வந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணுங்க. சீக்கிரமே குக் ஆயிருங்க. சீக்கிரமே வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்டிக், ஒரு டூத் ஸ்டிக்காவது இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நைஃபை வச்சு இந்த மாதிரி கத்தியை வச்சு லைட்டாக குத்தி பாருங்க, ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து நல்லா ஆற வச்சிருங்க. சைடோட ஓரங்களில் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லாவே ஃபேன் காற்றுல ஆற வச்சிருங்க. இப்போ நம்ம ஓரங்கள்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம லைட்டாக தட்டி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான வேற லெவலான வெறும் அஞ்சு ரூபாய் பண்ணை வச்சு இவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியை இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நான் செஞ்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் செலவே இல்லாமல் செஞ்ச இந்த அஞ்சு ரூபாய் பண்ணை வச்சு ஒரு சூப்பரான கேக் செஞ்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறந்துடாம லைக்கை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்டான வீடியோ வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.